நிலங்களை பத்தியோ வளங்களை பத்தியோ கொள்ளைகளை பத்தியோ கொலைகளை பத்தியோ திருட்டை பத்தியோ உருட்டை பத்தியோ டாஸ்மாக்கை பத்தியோ பேசினால் அவர்கள் கொலை செய்யப்படுறாங்க. இது வந்து இப்ப 4 வருடமா ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவன் தான் இந்த மலையை உடைக்காதன்றான், அவனை காலி பண்ணிடுறானுங்க. மண்ணை அல்லாதறானா கொலை பண்ணிடுறானுங்க. அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர், அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அவரு, அதனால வந்து அவர் தாக்கப்பட்டார். முதலமைச்சர் என்ன செய்யறாரு? காது கொடுத்து கேட்கிறாரா இல்லையா? பாக்குறாரா இல்லையா? தினமும் ஒரு கற்பழிப்பு, ஒரு கற்பழிப்பா தம்பி, 2 3 4 கற்பழிப்பு நடக்குது. எந்த குற்றத்துக்கு தீர்வு கண்டிருக்காங்க? எந்த குற்றத்துக்கும் தண்டனையை கொடுத்திருக்காங்க? அப்படியே பிடிக்கிற அன்னைக்கு போடுறது. அது இவங்க போட மாட்டாங்க, இவங்க சன் டிவில போட மாட்டாங்க, வேற வேற சேனல்ல பார்த்து மக்கள் கொந்தளிக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து திமுக பொறுப்பேற்கணும்னு நீங்க சொல்றீங்களா?
இது என்ன கதையா இருக்கு? ஆளுங்கட்சி அவங்க தானே. அப்படி அப்படி 46 நெஞ்சு அப்படி தூக்கிட்டு அப்படி வர்றாருல, அப்படி வர்றாருல, அப்படியே எதிர்கட்சி அப்படி எடப்பாடி பேசும்போது you shut up அப்படிங்கிறாருல்ல. அப்ப எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குல்ல? அப்ப நீங்க தான் பொறுப்பேற்கணும். நாட்டின் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். ஆர்ப்பாட்டமே நடத்தக்கூடாது, போராட்டமே நடத்தக்கூடாது, திராவிட மாடல் ஒழிகன்னு சொல்லக்கூடாது, திராவிட மாடலே இதை பார்த்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னா இது வந்து எப்படியாப்பட்ட போக்கு? இது அராஜக போக்கு இல்லையா?
நம்ம நேற்று வந்து ஒருத்தர் வந்து கொலை பண்ணியிருக்காங்கம்மா.
முக்கால்வாசி.
ஜாகிர் ஹுசைன் என்ற ஒரு முன்னாள் உதவி ஆய்வாளர் வந்து கொலை பண்ணியிருக்காங்க. இவர் வந்து கருணாநிதி அவர்களுக்கே வந்து முதல்வர் படையில வந்து அவர் இருந்திருக்காரு. அவரே வந்து இவங்க கொலை பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஒரு வாரத்திற்கு முன்பே என்னை வந்து கொலை பண்ண போறாங்கன்ற ஒரு செய்தியை வந்து சமூக வலைதளங்கள்ல அவர் போட்டதாகவும் இருந்தும் அவர் இப்ப சரியான பாதுகாப்பு கொடுக்கப்படாம அவர் கொலை செய்ததாக சொல்றாங்க.
வீடியோ.
பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் வந்து முன்னாள் காவல்துறையில் இருந்தவர், கருணாநிதிக்கு பக்கத்தில் இருந்தவர், எல்லாம் ரைட்டு. ஆனால் இவருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை பேசியிருக்காரு. அது நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது புதுசு இல்லை தம்பி. அதாவது நிலங்களை பற்றியோ வளங்களை பற்றியோ கொள்ளைகளை பற்றியோ கொலைகளை பற்றியோ திருட்டை பற்றியோ உருட்டை பற்றியோ டாஸ்மாக்கை பற்றியோ பேசினால் அவர்கள் கொலை செய்யப்படுறாங்க. இது வந்து இப்போ 4 வருடமா ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதாவது ஏதோ ஒரு 1000 பேர் ஒரு ஊர்ல வாழ்றான்னா ஒரே ஒரு சமூக போராளி தான் இருப்பான். அவன் தான் இந்த மலையை உடைக்காதன்றான், அவனை காலி பண்ணிடுறானுங்க. மண்ணை அல்லாதறானா கொலை பண்ணிடுறானுங்க. இந்த ரோட்டை ஏன்டா அப்படி வந்து ஒழுங்கா போடாம அவனை காலி பண்ணிடுறது. இவங்களுக்கு எப்படின்னு சொன்னா இந்த ஆட்சி வந்து இந்த திராவிட மாடல் வந்ததுலேருந்து 4 வருஷமா அதிகமாக நேற்று வந்து தொலைக்காட்சியில் போட்ட லிஸ்ட்டு இந்த மாசத்துல இந்த வாரத்தில் அதிக கொலை நடந்திருக்குன்னு போட்டிருக்காங்க. இந்த திமுக வந்து 4 ஆண்டுல வரலாறு காணாத கொலைகள், கொள்ளைகள், திருட்டுகள், வீட்டு உடைக்கிறது எல்லாம் நடக்குது. காவல்துறையை வந்து பெண்மணியை எரிச்சு போட்டிருக்காங்க.
காவலரை கொண்டு போட்டிருக்காங்க. அப்போ வந்து என்ன பாதுகாப்பு இருக்கு அந்த நாட்டில்? காவல்துறைங்கிறது வந்து அவங்க 10 பேர் பிளாக் கேட்ஸ்லாம் கொண்டு போறதில்ல. கட்சியில இருக்க தலைவர்கள் அவங்க வந்து இராணுவ படை வச்சிருக்காங்க, கூட அவங்கள பாதுகாக்க ஒரு படை வச்சிருக்காங்க. இவர்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஒரு சமூக ஆர்வலர், அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர், அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அவரு, நான் பார்த்தேன் அது, அதனால வந்து அவர் தாக்கப்பட்டார். இதுல வந்து யார் வந்து கேட்டா எங்களுக்கு தெரியாதும்பாங்க. இவங்க வந்து எதையுமே தலையிட மாட்டாங்க.
ஒரு பெண் சடலமாக மீட்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கும் நடந்திருக்கு. சென்னையில இரட்டை படுகொலை, தொடர்ந்து இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடாயிருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சட்டமன்றத்துல நிறைவேற்றினாங்க. அப்போ வந்து முதல்வர் எழுந்து இந்த ஜாகிர் ஹுசைனுக்கும் சம்பந்தப்பட்ட நபருக்கும் ஏற்கனவே முன்பகை இருக்கு, அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பேற்க முடியும், ஆனா இது கண்டிக்கக்கூடிய செயல் தான், முன்பகை காரணமாக சிஎஸ்ஆர் காப்பி போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க மாறி மாறி புகார் அளித்ததற்கான சிஎஸ்ஆர் காப்பி நாங்க கொடுத்துருக்கோம், இதுக்கு மேல நாங்க என்ன பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு யதார்த்தமான பதில சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அப்பாவு தானே?
ஆமா, அப்பாவும் இல்ல, ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு, முதல்வரே சொல்லியிருக்காரு.
ஓ சரி. அதாவது வந்து காவல்துறை இவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, முதல்வர் கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்குது. அந்த கட்டுப்பாடுங்கிறத ரொம்ப கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. பூரா கட்டுப்பாட்டை இப்படி வைக்காம இப்படி வைக்கணும். அவங்கள வந்து ஃப்ரீடமாக செயல்பட விடணும். கொலை நடந்துச்சா கண்டுபிடிக்கணும், குற்றவாளிகளை பிடிக்கணும். இவங்க எதுவுமே இந்த 4 வருஷமாக இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கொலை இல்லாத நாள் என்னைக்குன்னு சொல்லுங்க, அன்னைக்கு நமக்கு நல்ல நாள். எங்க கற்பழிப்பு இல்லாத நாள் என்னைக்குன்னு கேளுங்க, அது நமக்கு நல்ல நாள். ஏன் இப்படி ஆகுது? இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறையை வந்து இவர் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு. தனக்கு பாதுகாப்பு தர்றது, தன் குடும்பத்துக்கு பாதுகாப்பு, ஒரு எம்எல்ஏ போனால் பாதுகாப்பு, ஒரு எம்பி போனால் பாதுகாப்பு, கவுன்சிலருக்கு பாதுகாப்பு, இதையெல்லாம் கொடுத்தா அந்த காவல்துறைக்கு வந்து என்ன செய்யறதுன்னு மறந்துட்டாங்க. அவங்கள வந்து செயல்பட விடணும். ஒரு குற்றம் நடந்தால் ஓப்பனாக விட்டுறணும், குற்றவாளியே பிடிங்கன்னு சொல்லணும். இவங்க பிடிக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டால் இவங்களுக்கு பயம், திமுக காரர் போகிறோன்னு பயம். நீங்கள் எந்த வழக்கில் வேணால் பாருங்களேன், நேற்று ஒரு கவுன்சிலர் அவ்வளோ பெரிய பஞ்சாயத்து பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து செயல்பட முடியலை அப்படின்னு அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது. உள்ள சட்டமன்றத்துக்குள்ள எதிர்கட்சியாக இருக்கிறவரை எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்குறாரு, அதுக்கு ஒழுங்கு முறையாக பதில் சொல்ல முடியலை, பதில் சொல்ல தெரியலை, என்ன சொல்கிறாங்கன்னு புரியலை. இதெல்லாம் வந்து பார்க்கறது நம்மளுக்கு வேடிக்கையாக இருக்குது தம்பி, ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஒரு ஆளும் கட்சி எதிர்கட்சி இருக்கும்போது காரசாரமாக விவாதமாக நடக்கும், அதை நாங்களாம் பார்ப்போம். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த கேள்விகளை வந்து எதிர்கட்சி கேட்கும்.
நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோமோ அதை ஆளும் கட்சி சொல்லும். இப்போ அதெல்லாம் இல்லை. கேட்டால் உடனே வாயை மூடிடுறது, கப்சிப்புன்னு மூடிடணும். உள்ள வந்தியா, உக்காந்தியா, 2 பாக்கெட்டை ஆன்ஸ் பாக்கெட்டை கொண்டாந்தியா, இப்படி ஆட்டி காட்டினியா, பட்டன் அவுத்தியா, வெளியில போயிடணும். அப்படிதான் சட்டமன்றம் இருக்கணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய எந்த ஒரு கேள்வியும் அந்த கேள்விக்கு ஒரு பதிலும் மக்களுக்கான தீர்வும் எதுவுமே இல்லை. இதை தான் நாங்கள் சொல்றோம், இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கு? முதலமைச்சர் என்ன செய்யறாரு? காது கொடுத்து கேட்கிறாரா இல்லையா? பார்க்கிறாரா இல்லையா? தினமும் ஒரு கற்பழிப்பு, ஒரு கற்பழிப்பா தம்பி, 2 3 4 கற்பழிப்பு நடக்குது. குழந்தை 3 வயசு குழந்தையிலேருந்து 90 வயசு கிளை வரைக்கும் எடுக்கிறானுங்க. இதுக்கு என்ன பண்ணுறது? அவங்களுக்கு காரணம் தண்டனை கொடுக்கணும், அவங்கள பிடிக்கணும், ஆன் பண்ணணும். நீ போய் இந்த என்னென்ன பாருன்னு சொல்லணும். கட்சிக்காரெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அது உங்களை பேர் கெட்டுக்கிட்டு இருக்கு. முதலமைச்சரோட பேர் கெட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து இறக்கப்பட்டு உர்றீங்களா, பாவப்பட்டு உர்றீங்களா? நீங்கள் இயேசு கிடையாது. பாவ மன்னிப்பு கொடுக்க நீங்கள் இயேசு கிடையாது. நீங்கள் கருணை பார்க்கறதுக்கு வந்து அல்லாஹ் கிடையாது, கடவுள் கிடையாது. நீங்கள் சாதாரண மனிதன். நாட்டை காக்க வேண்டிய முதலமைச்சர். மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்குனாங்க, இந்த நாட்டை பாதுகாப்பாக வச்சுக்குவீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா சீரழிய விட்டுட்டீங்க. கஞ்சா, சாராயம், கற்பழிப்பு, கொள்ளை, கொலை, பாலியல் துன்புறுத்தல் எல்லாமே இருக்கு. என்ன இல்லை? இருக்க கூடாததெல்லாம் இருக்கு. இருக்க வேண்டிய கல்வி, மருத்துவம், குடித்தண்ணீர், சாலை வசதி, மேம்பாலம், இருக்க வீடு கிடையாது, இருக்க விட்ட இடிக்கிறீங்க, கேட்டாக்கா இதை புறம்ப கடன்றீங்க. இதையெல்லாம் வந்து இருக்கிறோம், இதையெல்லாம் அழிக்கிறீங்க. என்னையா உங்க ஆட்சி? தலைங்கீழா பண்றீங்க. இருக்கிறதெல்லாம் இல்லாம ஆக்குறீங்க, இல்லாமலாம் இருக்கிறதாக்குறீங்க. என்ன ஆட்சி பண்றீங்க? சட்டமன்றத்தில் என்ன பண்றாங்க? அவர் பாலாஜியை உள்ள போன வெளில வந்துட்டாரு. நீங்க வந்து குற்றவாளிக்கு பூரா வந்து பதவியை கொடுத்து பக்கத்துல வச்சிருக்கிறதுனால குற்றம் குற்றமா தெரியல உங்களுக்கு. இப்ப தம்பி ஸ்டாலினுக்கு வந்து இது குற்றம் அப்படின்னு தெரியல. காரணம் என்ன தெரியுமா? அவர் கூட குற்றவாளிகள் நிறைஞ்சு இருக்காங்க, குற்றவாளிகளோட வாழ்றாரு, அந்த குற்ற சம்பவங்களை பாக்குறாரு சின்ன வயசுல இருந்து. அப்ப இது குற்றவாளியே தெரியல.
இல்ல அவர் சொல்றாருமா, இது கண்டிக்கக்கூடிய சம்பவம் தான்.
அது ம்
திராவிட மாடல் ஆட்சியில தான் பல குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்பட்டிருக்காங்க, பலரை சுட்டு பிடிச்சிருக்கோம், பலரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கோன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க திராவிட மாடல் ஆட்சியில.
ம் ஓ எந்த ஆட்சியில? இப்போ உள்ள ஆட்சியிலையா?
ம்
அது திமுக வந்து அவங்க அப்பா இருந்தது, திராவிட மாடல் தான் ஸ்டாலின் கொண்டது. என்னத்தை சுட்டு பிடிச்சாங்க? சிட்டுக்குருவியவா? இப்போ வந்து நரிக்குறவர்கள் கூட கிடையாதுப்பா. அந்த துப்பாக்கியும் பிடிக்கிட்டாங்க. அவங்களாச்சும் ஒரு நேரத்தில் கொக்கு மடையான்னு சுட்டாங்க. இப்போ இவங்க என்னத்தை சுட்டாங்களா? சப்பாத்தி சுடுவாங்க வீட்டில், பூரா சப்பாத்தி, பூரி, மசால் வடை, மெதுவாக தான் கை தேர்ந்த கலை அதெல்லாம். எலெக்ஷன் டைம் வருதுல்ல, இப்போல்லாம் சுட விட்டுருப்பாங்க, ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. சப்பாத்தி சுடு, இட்லி சுடு, தோசை சுடு, வடையை சுடு, முறுக்கு சுடு, போண்டா சுடுன்னு விட்டுருப்பாங்க. இவங்க என்னத்தை சுட்டு பிடிக்கிறாங்க? எதை சுட்டு பிடிச்சாங்க?
எந்த குற்றத்துக்கு தீர்வு கண்டிருக்காங்க? எந்த குற்றத்துக்கும் தண்டனையை கொடுத்துருக்காங்க? அப்படியே பிடிக்கிற அன்னைக்கு போடுறது. அது இவங்க போட மாட்டாங்க, இவங்க சன் டிவியில போட மாட்டாங்க, வேற வேற சேனல்ல பார்த்து மக்கள் கொந்தளிக்கிறாங்க. கேட்டாங்க நாங்க பிடிச்சி விட்டோம், அப்படியே மடக்கி விட்டோம், உள்ளே நிறுத்தி விட்டோம், ஜெயிலிலே அடைத்து விட்டோம். உள்ள பார்த்தா சிக்கன் கறியும் மட்டன் கறியுமா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு ஜெகஜோதியா மாப்பிள்ளை கணக்கா இருக்கான். புது மாப்பிள்ளை தீபாவளி விருந்துக்கு போன மாதிரி இருக்கானுங்க உள்ள எல்லாரும். இவர் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு அமைச்சர் சரியில்லை, இதை கண்காணிக்க வேண்டிய கண்காணிப்பதில்லை. இவங்களுக்கு வந்து காலையில் தூங்கி எழுந்திரிச்சா உடனே நினப்பு என்னென்னா, எங்கே ரெய்டு வரும் இன்னைக்கு, எப்படி ரெய்டு வரும், எந்த ரூபத்தில் வரும், யார் மூலியமாக வரும், ஒன்றா. ரெண்டாவது இன்னைக்கு என்ன பேசலாம், யாரை பேசலாம், சீமானை பேசலாமா அண்ணாமலையை பேசலாமா, யாரை பற்றி பேசலாம், ரெண்டாவது. மூணாவது, யாரெல்லாம் வந்து நல்லவங்களோ அவர்களெல்லாம் தூக்கி உள்ளே போடு, யாரெல்லாம் நல்லா பேசுகிறாங்களோ தூக்கி உள்ளே போடு. என்ன கட்சி, என்ன கட்சி நடத்துறீங்க? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நிர்வாக திறமை இல்லை, மக்களுக்கெல்லாம் வேலை இல்லை, மக்கள் பாதுகாப்பாக இல்லை, குழந்தைங்க பள்ளிக்கூடம் போக முடியலை, பள்ளிக்கூடம் போனால் கெடுக்கிறான், மார்க்கெட்டுக்கு போனால் மீன் வாங்க போனால் மீன் கடையில் கெடுத்து போடுறான்ப்பா. என்ன அநியாயமாக நடக்குது ஊரில்?
ஓ
இதெல்லாம் நான் கேள்விப்படாத ஒன்றா இருக்குது.
இல்ல, இதெல்லாம் வந்து திமுக பொறுப்பேற்கணும்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமாம், இது என்ன கதையா இருக்கு? ஆளுங்கட்சி அவங்க தானே. அப்படி அப்படி 46 நெஞ்சு அப்படி தூக்கிட்டு அப்படி வர்றாருல, அப்படி வர்றாருல, அப்படியே எதிர்கட்சி அப்படி எடப்பாடி பேசும்போது you shut up அப்படிங்கிறாருல்ல. அப்ப எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குல்ல, அப்ப நீங்க தான் பொறுப்பேற்கணும். நாட்டின் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். அம்மையார் ஜெயலலிதா இருந்த போது நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது பொறுப்பேற்றுங்க பொறுப்பேற்றுங்கன்னு சொன்னீங்களா இல்லையா? அதுதான் இப்போ உல்டாவாயிருக்கு. இப்போ நீங்க இந்த பக்கம் போயிட்டீங்க, இந்த பக்கம் வந்துட்டாங்க. சொல்றதை கேட்டுதான் நீங்க வந்து எல்லாத்தையும் கேட்க வேணாம், எல்லாத்தையும் கேட்க வேணாம் தம்பி. முதலமைச்சருங்கிறவங்க வந்து யாருக்கும் அடிமை கிடையாது. எல்லாரும் சொல்ற கேட்கணும்னு கிடையாது, சிந்திக்கணும் ஃபர்ஸ்ட். என்ன நடக்குதுன்னு காலையிலே நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க. நீங்க தான் நிறைய வந்து ஆள் வச்சிருப்பீங்க, நீங்க படிக்க வேணாம், அவங்கள படிக்க சொல்லி கேளுங்க, யோசனை கேளுங்க, யார்கிட்டயாச்சும் என்ன சொல்ல தீர்வு கொடுங்க. அதை மீண்டும் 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 நடக்காமல் பார்த்து கொள்ளுங்க. பாதுகாப்பு இல்லாத தமிழகமா ஆயிடுச்சு. என்ன பண்றது தமிழ்நாட்டுல? சாப்பாடு இல்லாம மக்கள் வாழ்றாங்க, குடிக்க தண்ணி இல்லாம வாழ்றாங்க, வேலை இல்லாம வாழ்றாங்க. என்ன கற்பை எங்கடா தூக்கி கொண்டு வைக்க முடியும்? எங்கடா அத்து ஒளிச்சு வச்சுட்டு வர முடியும்? வீட்டுல பீரோல வச்சு பூட்டிட்டு வர முடியுமாடா? என்ன பண்ண முடியும்? கெடுத்துட்டு போறான். என்ன நடக்குது இந்த நாட்டுல? சத்தியமா அதாவது ஒரு கேள்விப்படாத ஒன்று, உலகத்திலேயே கேள்விப்படாத ஒரு அநியாயம் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு.
நம்மை சுற்றியுள்ள ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி அநியாயம் நடக்கல, தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. நான் சொல்றது பொய் கிடையாது, உண்மை. நல்லா சீர்தூக்கி பாருங்க. தயவு செய்து இந்த திமுக ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் உட்காந்து இப்படி டேபிளை தட்டுறீங்கல்ல, அவங்க கொஞ்சம் மூளையை தட்டி பாருங்க. உங்களுக்கு பொண்ணு பிள்ளை இருக்கு, வாழ்க்கையை பாருங்க. பாவம் ஏழை பாலைங்க எங்கே வாழும்? நல்ல கதவு கூட இல்லாத பிள்ளைங்க எப்படி உள்ள தூங்கும்? நடு காட்டில் வீட்டை வச்சுக்கிட்டு பஸ் வசதியெல்லாம் நடந்து போகணும், நடக்க முடியலை. வேலைக்கு போயிட்டு பஸ்ஸில் வந்தால் பஸ்ஸிலே கெடுத்துடுறானுங்க, பஸ்ஸில் கெடுத்துடுறானுங்க, ட்ரெயினில் கெடுத்துடுறாங்க. எங்கே தான்ப்பா போவாங்க? என்னடா அப்படி? காரணம் போதை. ஒரே ஒன்று கஞ்சா, கஞ்சா தண்ணி. போதையில் வந்து மதி தான் என்ன செய்யணும் அவங்களுக்கே தெரியல. இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைங்க. இவங்க கேட்டாக்கா சொல்லுவாங்க, நாங்கள்லாம் மாற்றிட்டேன் வேம்பாங்க. இவங்க மாற்ற மாட்டாங்க. மாற்ற சொன்னால் இப்படி நிற்கிறாங்க, அப்படி திரும்பி நின்று முதுவை காட்டுவாங்க. இங்கே வைக்கிற கதவை தூக்கி இங்கே வச்சிருவாங்க. அதை தான் பண்ணுவாங்க இவங்க. இப்படி இருக்க பிராந்தி கடையை அப்படியே உல்ட்டா பண்ணுவாங்க. இவங்களால இதான் பண்ண முடியும். இவங்களால எதுவுமே செய்ய முடியாத திறனற்ற அரசு 4 வருஷமாக நடக்குது. இன்னும் ஒரு வருட ஆண்டு காலம். இப்போ வரவழைப்பாங்க. எந்தெந்த சந்து பொந்தில் இருக்க பூனை அந்த அதெல்லாம் கொண்டு வந்து வெளில விடுவாங்க. விட்டு அவதூறுகளை பரப்புங்கள். இன்னும் யார் யார் மேலே அவதூறு பரப்பணும், யார் யார் மேலே பொம்பளை கேஸு போடணும், எல்லாம் பண்ணி என்ன செஞ்சாலும் 2026 நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவது உறுதி.
டாஸ்மாக்ல வந்து 1000 கோடி ஊழல் பண்ணதா வந்து இடி வந்து அறிக்கை, அது குறித்து விசாரணைகள்லாம் போயிட்டு இருக்கு. இதுல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பெரிய பெருந்திரள் போராட்டம் நடத்துறாரு. அதுல வந்து அவங்களை கைது பண்ணாங்க, எச் ராஜாவை கைது பண்ணாங்க. இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் நடக்குது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு எப்பவுமே வந்து எனக்கு தெரிஞ்சு ஆளும் கட்சி இருக்கும் பொழுது சில தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு பேசவா,
பேசுங்க.
அது ஆளும் கட்சி ஆட்சி செய்யும் பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மற்ற மற்ற கட்சிகள் சில தவறுகளை சுட்டி காட்டுவது வாடிக்கை வழக்கம். ஏன்னா அவங்களால பார்க்க முடியாது. என்னென்ன தமிழ்நாடுனா பார்க்க மாட்டாங்க, பார்க்க முடியாத காரணம் அவங்க வந்து எங்கே வந்து சுரண்டுறது, எங்கே மடக்கிறது, எங்கே மடிக்கிறது, இந்த கவனத்தில் தான் இருப்பாங்களே ஒழிய மக்கள் நலன் சார்ந்து பார்க்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, சில பல கட்சிகள் வந்து அதை கையில் எடுக்கும். எடுத்தால் அதுதான் வந்து ஆர்ப்பாட்ட வடிவில் வரும், போராட்டம் பண்ணும். போராட்டம் பண்ணால், ஆர்ப்பாட்டம் பண்ணால் மக்களுக்கு தெரியும், மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பெண்ணை வந்து கெடுத்துட்டாங்க, அப்போ வந்து ஒரு கட்சி போய் ஆர்ப்பாட்டம் பண்ணும். அப்போ ஊடகத்தில் வரும் பொழுது எல்லாருமே கொஞ்சம் உஷாராயிடுவாங்க. ஆஹா இப்படி நடந்துச்சா, சரி அம்மா பார்த்து போ, அப்போ அப்பா கொண்டு விடுவார் காலேஜில், அம்மா கொண்டு விடுவாங்க, கூட்டு வருவாங்க, இந்த மாதிரி பாதுகாப்பு. இது ஏன் இவங்களுக்கு இந்த ஆளும் கட்சிக்கு புரியலை? இந்த வந்து இந்த மக்கள் கட்சி என்ன பண்ணுதுன்னா, ஆர்ப்பாட்டமே நடத்தக்கூடாது, போராட்டமே நடத்தக்கூடாது, திராவிட மாடல் ஒழிகன்னு சொல்லக்கூடாது, திராவிட மாடலே இதை பாருன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னா இது வந்து எப்படியாப்பட்ட போக்கு? இது அராஜக போக்கு இல்லையா? நீங்க என்ன ஒன் மேன் ஷோவா பண்றீங்க ஆட்சி? சுத்தீர் பல கட்சிகள் இருக்குல்ல, ஓட்டு வாங்கும் போது கூட்டணி வேணும்ல, ஓட்டு கேட்கும்போது எல்லா கட்சிக்காரவங்க வீட்டுல இருந்தானே கெஞ்சுறீங்க, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுறாதீங்க எங்களுக்கு போடுங்க, அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டுறாதீங்க எங்களுக்கு போடுங்க, அவருக்கு யாரும் அன்புமணி ராமதாஸுக்கு ஓட்டு போடுறது அப்ப கேட்குறீங்கல்ல. எல்லாரோட பெயரை சொல்லி வாக்குகள் கேட்கிற நீங்க அத்தனை பேரும் போராடும் பொழுது மூடிக்கிட்டு இருக்கணும். போராட்டத்துல என்ன சொல்றாங்க, என்ன நடக்குது, இதுல உங்களுக்கு என்ன நஷ்டம்? நாங்க பாட்டுக்கு நடக்கிற நிகழ்ச்சியை சொல்றோம், உங்க மேல சொல்றோமா? யாராச்சும் கட்சிக்காரங்க கெடுத்துறாங்க அந்த இடத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி நடந்திருக்கு.
இல்ல, திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, போராட்டம் நடத்துறதுனால சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏற்படும்ன்றதுனாலதான் கைது பண்ணிருப்பாங்க, மற்றபடி போராட்டத்தை நான் வரவேற்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவன் ஒரு பைத்தியக்காரன். அது சும்மா கூட உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்டாலின் வேட்டி முனைய பிடிச்சி வாயில கடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்குது. அது திருமாவளவன் ஒரு ஆளா? ஓ கேட்டாக்கா வந்து நாங்கள் பறையர் சமுதாயம் பட்டியல் சமுதாயத்துக்கு தலைவர்ன்றாரு. அவர் என்ன செஞ்சு கிழிச்சிட்டாரு இது வரைக்கும்? இது வரைக்கும் செஞ்ச சாதனை என்ன திருமாவளவன்? கூட்டணியில போய் மொத்தம் பல்கா அடிச்சிடுறது, அடிச்சு சொத்து சேர்த்துக்க வேண்டியது, கூட இருக்க தொண்டர்கள் எல்லாம் பாலாக்கிட்டு இருக்காரு அவரு. இளைஞர்கள் வாழ்க்கையை பாலாக்கிட்டு இருக்க திருமாவளவனுக்கெல்லாம் பேச தகுதியே கிடையாது தம்பி. அவர் கூட இருக்க இளைஞர்கள்லாம் பாவம், படிச்ச பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, அவங்களெல்லாம் வந்து நாங்கள் அதை பண்றேன் இதை பண்றேன் நீ வான்னு சொல்ல கூட்டம் வச்சுக்கிட்டு இவர் பல்கா வந்து பொட்டி வாங்கிட்டு போயிடுறாரு இவரு. பாவம் அந்த பிள்ளைங்க எல்லாம் இந்த வன்னி அரசும் திருமாவளவன் தான் சம்பாதிக்கிறாங்க, அதுல மீதி யாரும் சம்பாதிக்கல. சரியா? பிள்ளைங்க எல்லாம் பாவம். திருமாவளவனுக்கெல்லாம் நாட்டை பற்றி பேசவோ நாட்டு நலனை பற்றி பேசவோ எந்த தகுதியும் கிடையாது அவருக்கெல்லாம். அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? அவங்க கோஷம் போட சொன்னா கோஷம் போடுவார், கம்முன்னு இருக்க சொன்னா கம்முன்னு இருப்பார், உம்முன்னு இருக்க சொன்னா உம்முன்னு இருப்பார். இவர் வந்து என்ன பண்றாரு இவர் சொல்லுங்க? எதுவுமே பண்றதில்ல. அவர் பேசுறதெல்லாம் வந்து வாடகை வாய். திருமாவளவன் வந்து அவர்கள் ஆளும் கட்சி என்ன பேசணும்னு நினைக்குதோ அவர் பேசுவார். இவர் இந்த சுபவியெல்லாம் வந்து வாடகை வாய்கள். அதனால திருமாவளவன் வந்து என்னத்தை சொல்றது, நல்ல மனுஷன்தான். எல்லாருமே வரும்போது அப்படி சும்மா அப்படி கெத்தா வர்றாங்க, அப்படி ராணுவ மிலிட்ரி மேன் மாதிரி வர்றாங்க. இந்த எதுல வருவாங்க, ஒரு படத்துல வருவார், கிட்ட வந்துட்டு ஆ அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? அது அதே மாதிரி ஆயிடுறாங்க. போய் முதலமைச்சரை பார்த்த உடனே அப்படியே லொடுக்குன்னு விழுந்துடுறாங்க, லொடுக்கு பாண்டி மாதிரி. என்ன பண்றது? மக்களுக்கு எதை செய்யணும், இவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இந்த நாடு சீர்கெட்டு போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை வந்து போராடினாருன்னு சொல்றீங்கல்ல, எதை வச்சு போராடினார் இன்னைக்கு? எதுக்காக போராடினார்? இந்த நாடு வந்து இந்த மாதிரி நாசமா போய்கிட்டு இருக்கு, இதுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு தானே போராடினாரு.
இல்ல, அவங்க வந்து சட்டம் ஒழுங்கு ஏற்படும் விதமா தான் அவங்க செஞ்சாங்க. ஏன்னா ஸ்டாலினோட போட்டோவை கொண்டு போயிட்டு டாஸ்மாக்ல வச்சு அதுக்கு ஒரு மாலை எல்லாம் போடுறாங்க.
அது எப்போ செஞ்சாங்க? ஸ்டாலினோட போட்டோவை கொண்டு எப்போ நேத்து வச்சாங்க?
எதனால வச்சாங்க? அவங்க என்ன பண்ணாங்க? ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு வர்றாங்கப்பா. அண்ணாமலை வந்து அவர் வந்து தாண்டோடித்தனமா வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணல. நீங்க ஊழல் பண்ணீங்க, உங்க மேல இடி ரைடு வந்துச்சு, நீங்க மாட்டிக்கிட்டீங்க, ஒரு சிறைக்குள்ள போன அவரை கொண்டாந்து திருப்பி வந்து பதவி கொடுத்து வச்சிருக்கீங்க. இதையெல்லாம் கண்டிச்சு அண்ணாமலை ஆர்ப்பாட்டம் பண்ற, அவர் ஒரு கட்சியா இருக்காரு, ஒரு எதிர்கட்சியா இருக்காரு, அவர் பண்றாரு. நீங்க பாட்டுக்கு ஓரமா விட்டு இருந்தா அவர் பாட்டுக்கு நின்று அந்த மூளை சிவத்தோரமா கத்திட்டு போயிருப்பாங்க. நாங்களும் அப்படிதான் அண்ணா யூனிவர்சிட்டி பெண் வழக்குல வந்தோம், எங்களையும் ஓரம் போடுறோம், நாங்களும் பேசிட்டு போயிருப்போம். நீங்க என்ன பண்றீங்க? யாருமே போராடக்கூடாது, யாருமே எதிர்த்து கேள்விங்க. அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா நீங்க, அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா, யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. என்ன வானத்துல இருந்து குதிச்சீங்களா? எங்க இருந்து வந்தீங்க? இந்த மக்கள் ஓட்டு போட்டதானே முதலமைச்சரா நீங்க?
இல்ல, அதுக்குன்னு முதல்வரோட படத்தை எதுவுமே டாஸ்மாக்ல வைக்கிறது சரியான
அவர் அண்ணாமலை என்ன சொன்னாரு? அவர் வந்து இன்னும் வந்து ஆர்ப்பாட்டமே பண்ணல தம்பி, அவரு போராட்ட களத்துக்கே வரல. அவர் வீட்டுல வச்சா கைது பண்ணிட்டாங்க. தமிழிசை ஒரு பெண்ணு தானே, அவங்க ஏற்கனவே 2 முறை ஆளுநரா இருந்தவங்க. அவங்க எவ்வளவு நாள் அந்த அரசியல்ல இருக்காங்க. ஒரு பெண்ணுங்கிற மரியாதை இல்லாம நட்ட நடு ரோட்ல காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயில்ல நிக்க வச்சாங்க. எத்தனை பெண்கள் மயக்கடிச்சு விழுந்தாங்க தெரியுமா? உண்மையிலே மனசாட்சி இருக்கா? மூளை இருக்கா? மூளைதான் இருக்கா? இல்ல மூளை எங்கேயாச்சும் அடகு வச்சுட்டீங்களா? இல்ல ஆட்டுக்கறி கொடுத்து கம்பியில தொங்க விட்டு வச்சிருக்கீங்களா? என்னதான் பண்றீங்க? சிந்திக்க மாட்டீங்களா? உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க, அந்த பெண்கள் ரோட்ல நின்னா உனக்கு எவ்வளவு மனசு கஷ்டப்படும்? தமிழிசை நிக்கிறாங்க, பாவம் தெரியுமா? அந்த அம்மா அந்த அக்காலாம் எவ்வளோ வந்து அந்த கட்சிக்காக ஒரு கொள்கையோடு இருக்காங்க. பிஜேபியில் தோக்குதும் ஜெயிக்குது. நான் பிஜேபியில் அந்த அக்கா தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு சொல்லிச்சு. இப்போ அண்ணாமலை வந்து உண்மையில நல்லா கெத்தா பண்றாருயா. ஏதோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போற பண்ணிட்டு போட்டு விட தானே. தமிழிசை வந்து அலுவலகத்தில் வச்சு கைது பண்றாங்க, அண்ணாமலையை வீட்டில் வச்சு கைது பண்றாங்க, வெளியிலேயே வர விடல, ஒரு போஸ்ட் அடிக்க முடியல, ஒரு பதாகை ஏந்த முடியல, கத்த முடியல. அப்ப சொன்னாரு, ஒண்ணுமே செய்யாம எங்களை 6 மணிக்கு மேல பெண்களை கைது பண்ணக்கூடாது, அரசியல்வாதிகளை கைது பண்ணக்கூடாது, அரசியல் சார்ந்த கைதிகளை 6 மணிக்கு மேலே வச்சுக்க கூடாது, அதுக்கு மேலே தாண்டா சிறையில் கொண்டு அடைக்கணும். இதெல்லாம் ரூல்ஸ் தெரியாதா? பெரிய அப்பா டக்கரெல்லாம் இருக்காங்களே, ஸ்டாலின் கிட்ட இருக்காங்களே, பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்களே, மாப்பிங் பண்ணுற ஆளெல்லாம் இருக்கீங்களே, இதெல்லாம் மேப்பிங்கெல்லாம் பார்க்க மாட்டீங்களா நீங்கள்? மாப்பிங் பண்ண தெரியும், மேப்பை பார்க்க தெரியாதா? பார்க்கணும், சட்டம் லா பார்க்கணும். எங்களுக்கே தெரியல லா, உங்களுக்கு தெரியாதா? 7-8 மணி வரைக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் ரோட்டில் நின்றுச்சு, அப்படியே அந்த ரோட்டில் வெட்ட வெளியில வெயில்ல நின்றுச்சு. அப்பா அண்ணாமலை சவால் விட்டாரு, மது கடைக்கு ஏத்த நாங்க போறான்னா கைது பண்ணீங்கல்ல, நாளைக்கு பாருங்க ஸ்டாலின் போட்டவன் கருணாநிதி போட்டவன் எல்லா மதுக்கடையிலையும் ஒட்டுவோன்னு சொன்னாங்க. தலைவர் சொன்னாரு, தொண்டர்கள் செய்யறாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீங்க தலைவர் சொன்னா உங்க தொண்டர் செய்யறாங்க, அண்ணா திமுக தலைவர் சொன்னா தொண்டர்கள் செய்வாங்க, இப்போ நாம் தமிழர் தலைவர் சொன்னா தொண்டர்கள் செய்வோம். அதே போல அவர் பிஜேபி தலைவர் சொல்றாரு, தொண்டர்கள் வந்து செய்கிறார்கள், நல்லா செய்கிறார்கள். அது ஒன்றும் தப்பு கிடையாது தம்பி.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.